வவுனியா அடப்பன்குளம் மக்கள் வீட்டுத்திட்டம் கோரி இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சுமார் நூறு குடும்பங்கள் வசித்து வரும் இந்த கிராமத்தில் இருபது குடும்பங்களுக்கு வீட்டு திட்டம் வழங்கப்படவில்லை எனவும் தமக்கு வழங்கப்பட்ட வீட்டு திட்டம் வேறு கிராமத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் கூறி மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று காலை சுமார் எட்டு மணியளவில் அடம்பன்குளம் அம்மன் கோவில் வளாகத்தில் ஆரம்பமான இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இருபது குடும்பங்கள் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் கூறினார்.
இருந்து நாங்கள் படாத கஷ்டம் எல்லாம் பட்டு செட்டிகுளம் பிரதேசத்துக்கு வருவோம் என்று வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு உதவியும் கிடையாது. ஒரு லட்சம் வீட்டை தந்து நாங்கள் என்ன செய்கிறது? இன்றைக்கு ஏழு வருஷம் ஆச்சு. நாங்கள் வன்னியிலேருந்து வந்து சொத்தை இழந்து, பொருள் இழந்து, புருஷனை இழந்து, எல்லாத்தையும் இழந்து வந்து நான் பிள்ளைகளையும் கொண்டு வச்சு நான் பரதேக்கு போகிறேன். இருக்க வீடு இல்லை, எனக்கு ஒரு கிணறு இல்லை. எல்லாமே நாங்கள் அடுத்த வீட்டுக்கு இந்த ஏழு வருஷத்துக்கு எத்தனை நாளைக்கு அடுத்த வீட்டுக்கு கிணத்துக்கு தண்ணிக்கு போகிறது? எங்கள் படும் வேதனையை கடவுளுக்கு தான் தெரியும் இந்த ஏழு வருஷத்துக்கு.
என்னென்னு சொன்னால், எங்களோட அடப்பங்குளம் கிராமம் காலகாலமாக புறக்கணிக்கப்பட்டு கொண்டு தான் வருகிறது. இப்போது இந்த வீட்டு திட்டம் ஒன்று வந்து இந்த டொய்லெட் தந்தவங்க டொய்லெட்டுக்கு ஒரு கொப்பி ஒன்று பதினாலாயிரம் ரூபா காசு இருந்து போட்டு ஒரு கொப்பி ஒன்று தந்தாங்க. என்னத்துக்கு DO கேட்ட இடத்துல இதுதான் உங்களுக்கு வீட்டு திட்டத்துக்குரிய கொப்பியும், இதை தான் நீங்கள் பாவிக்கணும். அந்த பதினாலாயிரம் ரூபாயோட அந்த கொப்பியோட கதையே இல்லை.
இப்படி எங்களுக்கு வந்த வீட்டு திட்டத்தை தர இல்லை, தர இல்லாது வேறு வேறு இடங்களுக்கு குடுபட்டிருக்கு வீடு. உங்களுக்கு பிறகுதான் வீடு தரலாம்னு சொன்னால் இன்னும் இப்போ நாங்கள் வந்து ஆறு வருஷம் இதுக்குள்ளே இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு வீட்டு திட்டம் ரொம்ப நல்ல முடிவுக்கு வர இல்லை. எங்களுக்கு காணாது வீட்டுக்குள்ளே அந்த இருக்கிற வீடு எங்களுக்கு போதிய அளவு.
யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து மீண்டும் மீள்குடியேறி ஏழு வருடங்களாகிய போதிலும் இருபது குடும்பங்களுக்கு இதுவரையில் வீட்டு திட்டம் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். தமக்கு சரியான தீர்வு ஒன்று கிடைக்கும் வரை தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அடம்பன்குளம் மக்கள் மேலும் தெரிவித்தனர்.